சரி, இப்போ ஒரு ஒரு வேகத்துக்கு வந்தாச்சு. இனிமே ட்ரெயின் மாதிரி அப்படியே nagercoil அந்த கன்னியாகுமரி திருவனந்தபுரம் ட்ரெயின் மாதிரி தான் போயிட்டே இருக்குது. குறளை ஒன்று ஒன்று அப்படி வந்துட்டே இருக்குது. டக்க டக்க டக்குன்னு எழுதி போட்டிருக்காருல அவர். சரி, பொறிவாயில் நம்ம பார்த்துட்டோம். ரைட்டு, அடுத்து பார்க்கலாமா? தனக்குவமை இல்லாதான் தாழ் சேர்ந்தார்க்கு அல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. அதான் உவமைன்னு என்ன தெரியும்? உங்க உங்க பத்தாம் கிளாஸ் வரை தமிழ்ல வாத்தியார் போட்டு அடி அடின்னு அடிச்சு உனக்கு சொல்லி தந்திருப்பார்ல உவமை என்னன்னு. உவமை என்னன்னா இது மாதிரி அப்படின்னு சொல்லுறதுதான். உங்க அம்மா கட்டாயமா உங்களை ஓமை பண்ணிருப்பாங்க. எப்படி பண்ணிருப்பாங்க? ஏ அந்த வீட்டு பையனை பார்த்தியா, அவன் நல்லா படிக்க, நீ படிச்சியா கேட்டுருவாங்களா இல்லையா? ஏ அந்த பையன் அதை நல்லா பண்ணா, நீ பண்ணியா? இந்த பொண்ணு இப்படி இருக்கு, நீ பண்ணியா? அதெல்லாம் ஓமை சொல்லுதுதான். அது நம்ம வாழ்க்கையில பண்ணதுதான். தனக்கு ஓமை இல்லாதான், எவன் ஒருத்தனை வந்து நீ இந்த மாதிரி ஓமை சொல்ல முடியாத ஒப்பு இல்லாதவன் அப்படின்னு சொல்லலாம். அவன் தாளத்தை அவன் காலை நீ சேர்ந்தாச்சுன்னா சேர்ந்தாச்சுன்னா நீ நீ தப்பிச்ச, சேரலன்னா நாசமா போவாங்க. அப்படி சொல்ல வரல. தனக்கு உவமை இல்லாதான் தாழ் சேர்ந்தார்க்கு அல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. நீ மனசுல ஃபுல்லா பிராந்தி பிடிச்சிருக்கும், பிராந்தி குடிக்க சொல்ல பிராந்தி பிடிச்சிட்டு அந்த மனக்கவலை வந்து ஒன்று அப்படியே அழிச்சிட்டு இருக்கும். நீ எப்போ அதுக்கு கழிக்கணும்னா என்ன பண்ணணும்னா அந்த ஒப்பில்லாத இறைவனுடைய தா திருவடியை போய் தொழுது அப்படிங்கிறாரு. அது முன்னாடி குறள் கிளியராக சொல்லியிருக்காரு. ஏன்னா பொருள் புரிஞ்சு செய்யணும். சும்மா போயிட்டு அதுக்காண்டி nagercoil நாராஜா கோயிலில் ஞாயிற்றுக்கிழமை நின்று அதெல்லாம் இது கிடையாது. நல்லா புரிஞ்சு தெளிவாக இறைவனுடைய இது பின்பற்று அப்படிங்கிற valluvar. சரி, அப்போ அடுத்த குறளை இன்னொரு நாள் சந்திக்கலாம்.